அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷமானந்தர் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாங்க ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு இப்பதான் தான் ஆரம்பிச்சது அதுக்குள்ள ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு நம்ம பற்பை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அதில் ஒன்று இரண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறதுனால் நட்சத்திரம் திதி யோகம் காரணம் என்ன சொல்கிறது பார்ப்போம் வாருங்கள் தேய்பரை சஷ்டின்னு சொல்லி நித்ராவில் குறிப்பிட்டிருக்கிறாங்க தேய்பரை சஷ்டி நேற்று காலை ஒன்பது மணிக்கே ஆரம்பித்து விடுகிறது காலை பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் தான் சஷ்டி திதி இருக்கிறது அதன் பின்பு சப்தமி திதி இருக்கிறது நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரைக்கும் திருதி நாம யோகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி யோகாதிபதி ராக அவயோக நட்சத்திரம் பரணி அவயோகி சுக்ரன் அதன் பின்பு சூலம் நாமயுகம் இருக்கிறது சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம் யோகாதிபதி குரு அவயோக நட்சத்திரம் கார்த்திகை அவயோகி சூரியன் காலை பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் வணிசை கரணம் சூரியன் அதன் பின்பு பத்திரிக்கை கரணம் கேது சஷ்டி விரதம் இருப்பவர்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதி விரதம் இருப்பது சிறப்பு ஒன்றாம் தேதி சஷ்டி முழுமையாக இல்லை காலை பதினோரு மணிக்கு நிறைவு பெறுகிறது சஷ்டி விரதம் இருப்பவர்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதி தேர்வு செய்வதே மிக மிக சிறப்பாக இருக்கும் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமும் மிக சிறப்பாக இருக்கிறது பொன்னான காலை வேளை அரசியல் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம் மூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை தோங்குங்க எல்லாமே என்று வெற்றியே நூறு சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமும் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமும் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமும் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமும் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறதே பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும் அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடுஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமும் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள் மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி மதியம் சிறப்பாக இருக்கிறது நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஆறாம் ஜாமும் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது எதை தோங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி தேய்பரை வியாழக்கிழமை கோழி படுபட்சி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம் முக்கியமான சந்திப்புகள் முக்கியமான பேச்சுக்கள் முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு தோங்குங்கள் இறை வழிபாட்டோடைய நிறைவு செய்யுங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை வியாழக்கிழமை மணிக்கு காலையில் மூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துடும் நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள் ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது பிரம்ம செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கறத பார்த்தோம் தொடர்ந்து நாம் பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷவானந்தர்